அனைத்து நண்பர்களுக்கும் என் இனிய காலை வணக்கம். எவ்வளவு பனியாக இருக்குது பார்த்தீங்களா? அப்போனா நான் எத்தனை மணிக்கு வந்திருப்பேன்னு யோசிச்சுட்டு பாருங்கள். முருகர் கோயிலுக்கு தான் வந்திருக்கேன். ஒரு ஸ்டாப்பிங் தானே நம்ம வீட்டிலேருந்து, வண்டியிலே நான் வந்துடுவேன். என்னோடய பழைய சேனலில் நிறையா வீடியோ போட்டிருக்கேன். ஆனால் இந்த சேனலில் இதுதான் மொதல் தடவை ஃபுல் வீடியோ போடுறது. ரோடெல்லாம் இப்போ தான் போன சஷ்டி அப்போ போட்டாங்க. இந்த கோயிலுக்கு இந்த பக்கம் தான் கேட்டு வழியாக விட்டுருந்தாங்க. ஆனால் இப்போ விடுறதில்ல. ஏன்னா இதோட அதாவது ராஜகோபுரம்னு சொல்லுவாங்களோ, அது வந்து வேறு பக்கம் மாற்றிட்டாங்க. இதோ இங்கே பாருங்கள், இங்கே இப்போ அதை கட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அதுக்கும் பேக் சைட்லேருந்து அமுச்சு விட்டுட்ருக்காங்க, இந்த சைட்லேருந்து. சரி வாங்க, நம்ம போய் முருகர் தரிசிச்சுட்டு வரலாம். ஃபஸ்ட்டு இது வந்து விநாயகர் கோயில். விநாயகர் தரிசிச்சுட்டு அடுத்தது முருகர். எல்லோரும் விநாயகர் நல்லா கும்பிட்டுக்கோங்க. முருகரை பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குல்ல. அவரோட குண்டலை பாருங்கள். நான் எப்போ வந்தாலும் சரி, அவரோட ரெண்டு குண்டலத்தில் ஏதோ ஒரு குண்டலம் போது அசையும். அதாவது குண்டலைன்னா காதில் இருக்க தோடு தான் சொல்கிறேன். ஏதோ ஒன்று கண்டிப்பாக அசையும். இன்றைக்கி அதே மாதிரி தான் அசைஞ்சிட்டு தான் இருந்துச்சு. ரைட் சைடில் இருந்த கத்து. நான் அமைதியாக இருக்கேன். நீங்கள் கொஞ்ச நேரம் முருகரை நல்லா வணங்கிக்கோங்க. இந்த முருகர் சைடில் பாருங்கள் ஒருத்தங்க, இவங்களே தான் அந்த பல்லாக்கில் வச்சு கூட்டிகிட்டு போகிறது வர்றது அந்த மாதிரி இந்த முருகரை பண்ணுவாங்க. இவர் வந்து கீழே இருக்க முருகர். எல்லாருக்கும் முருகரோட தரிசனம் கிடச்சி எல்லோரும் நல்லா இருக்கணும். பாருங்கள், சாதாரண ஆள் எவ்வளோ கூட்டமாக இருக்கும் தெரியுமா? இப்போ நான் காலையில் வந்ததுனால கூட்டம் இல்லை. இப்போ வேறு கார்த்திகை மாதம் நிறைய ஐயப்ப பக்தர்கள் வருவாங்க. இப்போ பாருங்கள், இப்போயே எவ்வளோ பேர், 373 பேர். காலையில் 6:30 மணிக்கு. 6:30 மணிக்கு மேலே தான் நட திறப்பாங்களே. வர மாதிரி இருந்தால் 6:30 மணிக்கு மேலே வாங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ சாமி கும்பிட்டுட்டு இங்கே முன்னாடி கொஞ்சம் இடம் இருக்கும் சாமிக்கு முன்னாடியே, அங்கே உட்காந்து கந்த சஷ்டி கவசம் பாராயணம் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு நான் கிளம்பிடுவேன். இது முதல் அபிஷேகம். அப்புறமா மறுபடியும் இன்னும் அபிஷேகம்லாம் பண்ணுவாங்க. எல்லாம் அபிஷேகத்தை ரெடி பண்ணி வச்சுட்டாங்க பாருங்கள். கொடி கம்பம். ஆமாம், அன்னைக்கு வந்த அன்னைக்கு இந்த அளவுக்கு நமக்கு சஷ்டி அப்போல்லாம் செம்ம கூட்டம். இங்கெல்லாம் நிற்க கூட இடம் இருக்காது. நீங்கள் எத்தனை பேர் முருகர் கோயிலுக்கு வந்திருக்கீங்கன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். வரலைனாலும் எது அடுத்தது வரணும்னு ஆசைப்பட்றவங்களும் சொல்லுங்கள். வீடியோ பார்த்திங்கன்னா எப்படி வரணுங்கிற டீட்டெயில் வீடியோ நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். வேணால் அந்த வீடியோவும் கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன்.
எந்த சைடில், ஆத்தூர் சைட்லேருந்து வந்தாலும் சரி, சேலம் சைட்லேருந்து வந்தாலும் சரி, இங்கே பாருங்கள், இந்த கோபுரம் இருக்குல்ல, இதில் வந்து 6 அறுபடை வீடுகளில் இருக்க முருகரும் இந்த இதில் சுற்றி இருப்பாங்க. அவங்களையும் நீங்கள் பார்த்து வணங்குங்க. இது வந்து அந்த மலையில் இருக்க முருகரை பார்க்க போகிறதுக்கான வழி. அந்த வீடியோ நான் இன்னொரு நாளைக்கு போடுறேன் உங்களுக்கு. அவ்வளோதான், நீங்கள் கோயிலை சுற்றி பார்க்கலாம். இது கோயிலில் இருக்க வாத்து, கோழி மாதிரி வாத்து இங்கே இருக்குது. ரொம்ப அழகாக இருக்கும். பக் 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 சொல்லிட்டு சூப்பராக இருக்கும். தண்ணி குடிச்சிட்டு அங்கேயே சாப்பாடெலாம் கொடுப்பாங்க, அங்கேயே இருக்கும். சரி, முருகரோட தரிசனம் எல்லாருக்கும் கிடச்சிருக்கும். நம்ம எல்லோரும் நல்லபடியாக சந்தோஷமாக இருக்கணும். முருகரோட அருள் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.